அதிகமாக கல்வியை சுமப்பதற்கு நம்முடைய மதரசாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அறந்தாங்கி நிஷாவுடைய உறவுக்காரர் சே அறந்தாங்கி பிரச்சார பீரங்கி இப்பொழுது ஹாரிஸ் அவர்கள் பேசுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய உஸ்தாத்மார் அவர்களுக்கும் இன்னும் மாணவ செல்வங்களுக்கும் இன்னும் குறிப்பாக இரண்டு ரோஜாக்கு மத்தியில்
தம்பி, இந்த மாணவ செல்வம் சொல்லிட்டு எவ்வளவு தெரியும்? சரி சரி பரவாயில்ல, மாத்திக்கலாம். கல்வி கற்க வந்த கூடிய செல்வங்கள் அப்படியா?
இன்னும் குறிப்பாக இரண்டு ரோஜாக்கு மத்தியில் ராஜாவை போல் அமர்ந்திருக்கின்ற என்னுடைய தந்தையும் கூட சொல்லலாம், மௌலானா மௌலவி ஹஸ்ரத் அவர்களே, அனைவருக்கும் என் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை தெரிவித்துக் கொள்வதுடன் பதில் சொல்லாமல் எதிர்பார்த்தவனாக என் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நான் உங்கள்ட்ட சலாம் சொன்னேன்ல, இந்த சலாமுக்கு நீங்க திரும்ப பதில் சொன்னீங்க. இந்த சலாமுக்கு பதில் சொல்வது வாஜிபு. இந்த வாஜிபை உங்களுக்கு யாரு கத்துக் கொடுத்தா?
அடி அடி
செல்வம் கொடுத்தா அந்த வாஜிபை கத்துக்கொள்ள முடியுமா?
தம்பி, அந்த
முடியாது. மாறாக ஒரு மதரசாக்கு வந்து இல்ம கற்றுக்கொண்டு அவன் சலாம் சொன்னால் சுன்னத்து, பதில் சலாம் சொன்னால் வாஜிப் என்று சொல்லிக் கொடுக்க ஒரு ஒரே கல்வி அது இல்மு மட்டும்தான்.
நாங்க கம்பி கம்பெடுத்து கொடுத்தோம்
கண்ணியத்திற்குரியவர்களே, நான் எதிர்கிட்ட கேட்கிறேன், செல்வத்துக்கு என்னங்க தாரிப்பு? செல்வத்துக்கு இல்முக்கு என்னங்க தாரிப்பு? செல்வம் போல என்னங்க? அது மால்னா என்ன அர்த்தம்? மால்னா சாயக்கூடியது. இன்னைக்கு மால் என்ன நூறு ரூபா இருக்குன்னா நாளைக்கு அவங்கள்ட்ட இருக்கு நூறு ரூபா. அதே மாதிரி செல்வத்துல அடங்கக்கூடிய ஒன்றுதான் தங்கம். தங்கத்துக்கு என்னங்க அரபில தகம் தான் தங்கத்துக்கு அர்த்தம். கண்ணியத்திற்குரியவர்களே, தகப்புக்கு என்ன அர்த்தம் சொல்லுவாங்க? செல்லக்கூடியது. இன்னைக்கு ஏன் தங்கம் இருக்கும், நாளைக்கு அவன்கிட்ட போயிடும். ஆனா செல்வம் இருக்கிறது ஒருபோதும் ஒரு ஒரு மனிதன்கிட்ட இருக்காது, நிலைமையாக இருக்காது.
உங்களுக்கு ஆப்பு.
கண்ணியத்திற்குரியவர்களே, இதை இன்னும் ஒருத்தவன் அல்ஹம்து சூரா என்ற சூறாவை கற்றுக்கொண்டால் அவன் மூத்தாவர வரையும் அந்த அல்ஹம்து சூறாவை ஓதிக்கொண்டே இருப்பான். இதே ஒரு மருத்தன், இதே ஒருத்தவன்கிட்ட நூறு ரூபாய் இருக்குன்னா அவன்கிட்ட உறுதியாக இருக்க முடியுமா? முடியாது, இருக்காது. காரணம், அன்னைக்கு அரபு மொழியில சொல்லிட்டாங்க, செல்வம்னா என்ன அர்த்தம்னா அது செல்லக்கூடியது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நீங்க சொல்றீங்க செல்வதான் முக்கியம், செல்வதான் முக்கியம். ஆரம்பத்தில் அசுர சொல்லிட்டாங்க, இந்த மன்றத்துல ஆகிரத் துன்யா இரண்டும் குறிப்பிடப்படவில்லை, நீங்க பொதுவாக பேசலாம் என்று சொல்லிவிட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கேட்டான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டான், நபியே நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்களுக்கு உஹது மலை தங்கமாக ஆக்கி தருகின்ற அல்லாஹ் தஆலா சொன்னானே. அப்ப நபி என்ன சொன்னாங்க? யாருக்கு வேணும் வேணும்னு சொன்னாங்களா? பட் மாறா வேணாம்னு சொன்னாங்க. காரணம் என்ன என்று காரணம் என்ன என்று கேட்டால், செல்வம் இருக்கிறது, அது அழியக்கூடியது. இன்னைக்கு அந்த செல்வம் வந்துச்சுன்னா என்ற அளவிலும் என்னை பத்தி பேசக்கூடிய மக்கள் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க என்ற நோக்கத்தை வச்சு அவங்க செல்வத்தை வேணாம் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, செல்வத்தால் பல பேர்கள் அழிந்தவர்கள் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் யோசித்து பாருங்கள், செல்வத்தால் பல நபர்களை தாழ்ந்தவர்களை நீங்கள் காணலாம். இதே கல்வியால் ஒரு நபரை கூட நீங்கள் காண முடியாது தாழ்ந்தவர்களை. உதாரணமாக அந்த காலத்தை எடுத்துக் கொள்ளலாம், இந்த காலத்தை எடுத்துக் கொள்ளலாம். அந்த காலத்தில் செல்வத்தால் தாழ்ந்தவர்கள் யார்? காரூன், ஃபிரௌன், இது போன்ற பெரிய பெரிய அரசர்கள் செல்வத்தை கொண்டு நான் தான் இறைவன், நான் தான் ரப்பு என்று சொன்னார்களே, அவர் அல்லாஹ் உயர்த்தினானா? இல்லை. கியாமத் நாள் வரையும் அவர்களை அல்லாஹ் தஆலா லானத்துல்லாஹ், அல்லாஹ் சாபத்துக்குரியவர்களா அல்லாஹ் தஆலா ஆக்கினார். இந்த காலத்தை எடுத்துக்கொள்ளலாமே. இப்ப சமீபத்துல அமெரிக்கால தீ விபத்து, அந்த அந்த நாடே நகரம் போல் மாறியது. காரணம் என்ன? எல்லாரும் ஃபேக்கு ஃபேக்குன்னு சொன்னா பல வீடியோ அனுப்பிவிடுறாங்க. முக்கிய காரணம் என்று என்னவென்று சொன்னால், அமெரிக்கால உள்ள இல்மு இல்லாம அவங்களுடைய செல்வத்தை, அணு ஆயுதத்தை, இப்படி எல்லா செல்வத்தையும் இஸ்லாத்திற்கு பாதகமாக இஸ்ரேல்கிட்ட கொடுத்து காசாவை அழிக்க சொன்னதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த நாடே நரகமாக அல்லாஹ் தஆலா ஆக்கினான்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இது செல்வத்தால் தாழ்ந்தவர்களும் பார்த்தோம். இது இதே கல்வியால் தாழ்ந்தவர்களை யாரையும் காண முடியாது. எல்லாரும் உயர்ந்திருக்கிறார்கள். அந்த காலத்தை எடுத்துக்கொள்வோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்க யாரு? முஃபஸ்ஸிராக விளங்கக்கூடியவர்கள். அவங்க எப்படி இப்படி சிறப்பா கிடைச்சிச்சு? கண்ணியத்திற்குரியவர்களே, லைலத்துல் கத்ர் ஒற்றை படைவுல இருக்கா இல்ல இருபத்தி ஏழுல இருக்கா என்பதாக மஷ்ரா ஆக்கும் போது சின்ன சஹாபி எல்லா பெரிய சஹாபாக்களுக்கு மத்தியில உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு இவங்க சொன்னதுதான் கரெக்டு, லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஏழுல தான் வரும் என்று சொன்னார்கள். காரணம் என்ன? செல்வத்தை வச்சு படிச்சாங்களா இதெல்லாம்? இல்ல, மாறாக அவங்களுக்கு கல்வி இருந்துச்சு. முஃபஸ்ஸிராக விளங்கக்கூடிய காரணம் இல்முதான் இருந்துச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்கப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே, என்னோட பாசத்துக்குரிய பாய் சொல்லிட்டு போனாங்க, ரப்பி ஜித்னி இல்மா. இந்த இடத்துல அல்லாஹ் இப்படி சொன்னானா, ஒரு ரப்பி ஜித்னி மாலன்னு சொன்னானா, யா அல்லாஹ் நீங்க கூறுங்க நபியே, யா அல்லாஹ் எனக்கு மாலை அதிகப்படுத்தி தருவாயா என்பதாக சொன்னாங்களா? இல்ல, இந்த இடத்துல மஃபூலாக அல்லாஹ் தஆலா ஜித்னா இல்ம இல்மதான் அல்லாஹ் தஆலா மஃபூலாக குறிப்பிடுகிறான். இது எப்படி தெரிஞ்சு, இது எப்படி ஒரு மஃபூல்னு தெரிஞ்சிச்சு? காரணம், மதரசால ஓதக்கூடியனாலதான், இல்மு இருந்தனாலதான் இது ஃபாயில், இது மஃபூல் என்று தெரிஞ்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்களுக்கு செல்வம் வெளிப்படையா இப்படி இருக்கு, பெருசா இருக்குன்னு நினைக்கலாம். ஆனா உள்ரங்கத்துல இல்மு தான் முக்கியம். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நான் ஒரு என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நான் சொல்றேன்.
தம்பி, ரொம்ப நேரம் ஆகுமா? கதை பெரிய கதையா சின்ன கதை?
ரெண்டு நிமிஷம். நான் என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை சொல்றேன். நான் என் மதர் நான் நான் எங்க ஊர்ல நிஸ்வான் மாசம்ல தொழு வச்சுக்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், இதோட மூணாவது வருஷம் ஆக போகுது. போன வருஷம் எங்க வீட்டுல நான்
அங்க எத்தனை பொம்பளைங்க தொழுகிறாங்க?
நூறு நூறு
நூறு. அது திரைக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி தெரியுது? சொல்லுவாங்க, சொன்னாங்கப்பா.
கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப இருபத்தி இருபத்தாறு நாள் நான் தொழு வச்சேன். இப்ப இருபத்தி ஏழுல எங்க வீட்டுல அந்த மதரசா.